வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி வந்து நான் கந்தசாமி. ஒரு முக்கியமான நல்ல செய்தி என்னன்னா, டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம S G T எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் போடக்கூடிய டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான தகவல் தான் இந்த வீடியோல இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்களோ அது முழுக்க முழுக்க அந்த டேட்டை மட்டும் பாருங்களேன். ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்ப பதிவேற்றம் செய்ய பதினைந்தாம் தேதி சொல்லியிருந்தாங்க. பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் விண்ணப்பதாரர்கள் பணமும் பல பேரும் இணைய வழி என்ன சொல்றது இணைய வழியாக விண்ணப்ப பதிவேற்றம் செய்ய கூடுதல் கால அவகாசம் கோரியுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாருங்க, இருபத்தி மூணு என்ன சொல்றது இருபது மூணு இருபத்தி மூணு இல்ல இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இங்க சொல்லப்பட்டிருக்கிற முக்கியமான ஒரு டேட். இதை மட்டும் மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேலும் இந்த எடிட் பண்ற ஆப்ஷனை பத்தி கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணிருப்பாங்க போல. அதாவது விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள எடிட் ஆப்ஷன் மேற்கொள்வதற்கு கால அவகாசம் கோரியதன் அடிப்படையில் அதையும் கொடுத்திருக்காங்க. அதாவது இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரை திருத்தம் செய்துக்கலாம். அப்போ இருபத்தி ஒன்னு டு இருபத்தி மூணு, அப்ப இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணு நாள் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன எப்படி எடிட் பண்ணணும், என்னென்ன எடிட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து என்ன சொல்லிருக்குன்னா, இதுல ரொம்பவும் அதி முக்கியமா அவங்க சொல்ல வர ஒரு தகவல் பாருங்க. நான் வரிசை அப்படி கீழே காட்டியிருந்தேன். இந்த ஆப்ஷனை படிச்சு பார்த்ததுல வந்து இந்த எடிட் பண்றாங்க இல்லைங்களா, விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் சப்மிட், அந்த சமர்ப்பி அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அந்த பொத்தனை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் உறுதி செய்ய என்ன சொல்றது செய்யப்பட்ட மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறத அவங்க முக்கியமா சொல்றாங்க. அதுலயும் பாருங்க கீழே இன்னொன்னு கடைசியா ஃபைனல் சப்மிட் அப்படின்ற பொத்தன், அந்த பட்டன் வந்து பொத்தானை அழுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யவில்லை அப்படின்னா அதை வந்து அன்னாரின், அதாவது உங்களுடைய விண்ணப்பம் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஃபைனல் சப்மிட் சமர்ப்பி இருக்கு பாருங்க, அது முக்கியமா கொடுக்க சொல்றாங்க. நம்ம எடிட் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல ஃபைனல் சப்மிட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில் பேனல்ல உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்த பகுதிகளையும் சரிபார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் சரிங்களா திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதிகளிலும் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா, இப்போ கேட்டகரி, இப்போ எஸ்சி கேட்டகரி இருக்காங்க அப்படின்னா அதுல சப் டிவிஷன் இருக்கும். இப்ப அது அருந்ததியர்கள் இருக்கும், அந்த மாதிரி சப் டிவிஷன் இருக்கு இல்லைங்களா. நாம என்ன பண்ணிருப்போம், தெரியாதனமா பிசி கொடுத்துருப்போம். எடுத்தது வந்து நம்ம இப்ப எடிட் பண்ணிட்டு ஆப்ஷன் கொடுக்கும்போது எஸ்சி நம்ம கொடுப்போம். அப்ப அதனுடைய சப் டிவிஷன் அவங்க ஒருவேளை கேட்கறதா இருந்தால் அதுலயும் போய் ஆல்டரேட் நம்ம பண்ணணும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா எடிட் ஆயிடும். நாம என்ன பண்ணுவோம், எஸ்சி மட்டும் கொடுத்துட்டு அடுத்து நம்ம கீழே போயிடக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் நீங்க எடிட் பண்ணும்பொழுது அடுத்த ஆப்ஷன் வந்து இதை கேட்கும், நம்ம அது ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆயிடும். அதையும் பார்த்துதான் நம்ம கொடுத்து ஃபைனல் சப்மிட்டை ரொம்ப கேர்ஃபுல்லா கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க இதுல முழுக்க முழுக்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ரைட். இப்ப இதுல மீதி இருக்கிறதுல கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை நீங்க படிச்சுக்கோங்க. இதுல கன்ஃபர்மேஷன் பண்றதுக்கு பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய டேட்டுக்கு இது கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். ஸோ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. எடிட் ஆப்ஷன் அந்த இருபத்தொன்னாம் தேதி கொடுத்துருக்காங்க. இருபத்தொன்னு டு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னு மூணு நாள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. எக்ஸாம் பக்கம் வந்துருச்சு.
முடிஞ்ச வரைக்கும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. டேட் எக்ஸாம் டேட் தள்ளி போவோமா அப்படிங்கிறத பற்றி இன்னும் எதுவும் சொல்லலை. அப்படியே தள்ளினாலும் அதிகபட்ச நாட்கள் இருக்காது. ஏன்னா ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் தான் இருக்குமே தவிர ஒரு மாசக்கணக்காக தள்ளி போட மாட்டாங்க. அதனால எதுவுமே நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. எலெக்ஷன் இதுக்கு சம்மந்தம் இருக்காது. எக்ஸாம் தானே இது. ஏதோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறது வந்து எலெக்ஷன் டைம்ல பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் கொடுக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் எதுவும் இல்லை. ஆக நமக்கு வந்து அப்ளிகேஷன் போட்ட டேட் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. எடிட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நீங்க அதை பார்த்துக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா eight three double four zero five double nine double ஃபோருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. Thank you.